உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிட மருத்துவாலயத்திற்கு ஆதரவு நல்கி வரும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிட மருத்துவாலயத்தின் அன்பான வணக்கங்கள். நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலான அனுபவம். பாரம்பரியம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நான் அதை புதுசாக உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அப்போ அந்த பாரம்பரியத்தில் என்னோட ஒரு 10 வருஷ அனுபவத்தில் ஒரு எண்ணெய் உருவாக்கியிருக்கோம். அந்த எண்ணெய் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரே எண்ணெய் பலவிதமான நோய்களை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு கூட்டு, சரிங்களா? ஒரே எண்ணெய் தான், ஆனால் இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது பலவிதமான நோய்களுக்கு அருமருந்தாக பயன்படும். அப்போ அப்படி என்ன இந்த எண்ணெயில் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இந்த எண்ணெயில் 3 வகையான மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. அதை தாண்டி 4 வகையான மூலிகை சாறுகள் எடுத்து உருவாக்கப்பட்ட ஒரு எண்ணெய் தான் இந்த மூலிகை தைலம். இந்த ஆயிலுக்கு நாங்கள் என்ன பேர் வச்சுருக்கோம் அப்படின்னா பிளஸ்ஸிங் ஆயில், சரிங்களா? ரைட்டு. அப்போ அந்த பிளஸ்ஸிங் ஆயில்னு சொல்லிட்டீங்க ஐயா, பிளஸ்ஸிங் ஆயில் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்கணும்ல, கேட்குறீங்களா? இப்போ இந்த பிளஸ்ஸிங் ஆயில் கிட்டத்தட்ட 9 வகையான, ஓகேங்களா? நாங்கள் இப்போ சொல்ல போகிறது 9 வகை, அதை தாண்டி உங்களுக்கு நிறைய நோய்களை வந்து அது சரி பண்ணும். 9 வகையான நோய்களை சரி செய்யும். எதெல்லாம் அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுக்கு முக்கியமான தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? சர்க்கரை நோய். அப்போ இந்த சர்க்கரை நோய் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த எரிச்சல் வரும், பாத எரிச்சல், உடல் எரிச்சல், ஓகேங்களா? உடல் நோவு இது வரும். அதை தாண்டி முத்திருச்சு அப்படின்னா புண்ணு வரும், ஓகேங்களா? காலில் வந்து புண்ணு வரும். இந்த சர்க்கரையினால் உண்டாகக்கூடிய பாத எரிச்சல், உடல் நோவு மற்றும் சர்க்கரை நோயால் உண்டாகக்கூடிய புண் ஆற்றும் தன்மை இந்த எண்ணெய்க்கு உண்டு. அடுத்து என்ன செய்யும் அப்படின்னா, அடுத்து இன்னைக்கு நிறைய பேர் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறாங்க. அப்போ நின்றுக்கிட்டே வேலை செய்யும் போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? முதல்ல வந்து முழங்கால் மூட்டு வலி அந்த மாதிரியும், அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறாங்க, அவங்க நின்றுக்கிட்டே வேலை செய்கிற ஒரு சூழ்நிலை. அப்போ நிறைய நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து சில பெரிய பெரிய ஸ்டோர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் நிற்கிறாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் பிரதானமாக ஒரு நோய் வரும். என்ன நோய் அப்படின்னா ரத்த நரம்பு சுருள், வெரிகோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது வந்து ஆரம்ப நிலையில் இருந்துச்சுன்னா இந்த எண்ணெயை நீங்கள் தடவிட்டு வரும்போது சீக்கிரமாக அது சரியாயிடும்.
ஐயா ஆரம்ப நிலையில் இல்லைங்கய்யா, முத்து நிலைமை ஆகிப்போச்சு, அது புண்ணும் ஆயிடுச்சு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. முத்துனாலும் அது மேலே இந்த எண்ணெயை நீங்கள் தடவிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த புண்ணை ஆற்றும். நாள்பட்ட ரணங்களை ஆற்றக்கூடிய தகுதி இந்த எண்ணெய்க்கு உண்டு. சித்தர்கள் முறையில் அதெல்லாம் சாத்தியம். சரிங்களா? அடுத்து இப்போ வெரிகோஸை பார்த்தாச்சு, சர்க்கரையை பார்த்துட்டோம், வெரிகோஸை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்னையா பண்ணணும்? நீங்கள் நிறைய பேர் கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படிம்பாங்க. நிறைய பேருங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல அது கட்டிகளாகவே உருவாகும். ஓகேங்களா? இந்த கொழுப்பு கட்டிகள் அதாவது வெளியில தெரிகிற கட்டிகள், எஸ்பெஷலி கொழுப்பு கட்டிகளை கரைக்கும் தன்மை இந்த எண்ணெய்க்கு உண்டு. சரிங்களா? அதுக்காக ஐயா எனக்கு வந்து இதயத்தில் வந்து கட்டி இருக்கு, ரத்த கட்டு இருக்கு, அதுக்கு இது சரி பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக செய்யாதுங்க. இது வெளிப்புற பிரயோகத்துக்கு மட்டுமே, உள்ள பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? வெளிப்புற உபயோகத்துக்கு மட்டுமே. நெக்ஸ்ட், சின்ன சின்ன வலிகள், உடம்புல இருக்கிற மூட்டு வலிகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு மூட்டுலையும் சிலவங்களுக்கு வலி இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மூட்டு வலிகளை இது சரி செய்யும். ரைட்டு. ஐயா எனக்கு உடம்பு ஃபுல்லாக வலி இருக்கு. ரைட்டு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எண்ணெயை தலையிலிருந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் சூரிய ஒளியில் நின்றுட்டு வெந்நீர் வச்சு குளிச்சுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்பு வலி சரியாயிரும். அதே மாதிரி எனக்கு ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்குது, அதுக்கு இந்த எண்ணெய் யூஸ் பண்ண முடியுமானா அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அது சரி செய்யாது. நாள்பட்ட மூட்டு வலிகளை இது சரி செய்யாது. அதே மாதிரி வந்து நின்று போனதெல்லாம் சரி பண்ணாது. ஓகேங்களா? அதில் ஒரு தெளிவுக்காக தான் சொல்கிறேன். மூட்டு வலினா அது மூட்டு வலி தானே, அப்போ அதையும் சரி பண்ணணும்ல அப்படின்னு கேட்டால் அது செய்யாதுங்க. நாள்பட்ட இல்லை வந்து ஃப்ரோசன் சொல்கிற இது வந்து சரி பண்ணாது. ஆனால் சின்ன மூட்டு வலிகள் இருக்குது அப்படின்னா சரி பண்ணும். அதே மாதிரி சின்ன சின்ன காயங்கள், நம்ம குழந்தைங்களாம் விளையாடும் போது கீழே விழுந்துருச்சு, இல்லை நம்ம வண்டியிலே போகிறோம் திடீர்னு கீழே விழுந்துட்டோம், இல்லை வீட்டுக்குள்ளே நம்ம வலிக்கு விழுந்துட்டோம், இந்த மாதிரி சிராய்ப்புகள் காயங்கள் இருந்தது அப்படின்னா இந்த எண்ணெயை நீங்கள் உபயோகித்து அதை குணப்படுத்தலாம். சரிங்களா? வேற உங்களுக்கு ஏதாவது விவரங்கள் தேவைப்பட்டா கீழ்கண்ட நம்பரில் எங்களுக்கு கால் பண்ணி உங்கள் சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கோங்க. இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு அதை கூரியர் மூலயமா பெற்றுக்கலாம். சரிங்களா? விலைகள் மற்ற விஷயங்களை வந்து நீங்கள் நேரடியாக தேவைப்பட்டால் நேரடியாக நீங்கள் கேளுங்க. அதே மாதிரி நாங்கள் சிகிச்சையும் கொடுக்குறோம். ஓகேங்களா? என்னென்ன சிகிச்சை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி முக்கியமான ஒன்று சொல்ல மறந்துட்டேன், தோல் வியாதிகளை சரி செய்யும். தோல் வியாதிகள் அப்படின்னா என்னென்ன தோல் வியாதிகள்? இன்னைக்கு வந்து சொரியாசிஸ் அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குது, வெண்குஷ்டம் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி தோல் அலர்ஜி. சரிங்களா?
அதே மாதிரி தேமல், இந்த மாதிரி நோய்களையும் இந்த எண்ணெய் சரி செய்யும் என்று கூறி உங்கள் தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொண்டு இந்த பிளெஸ்ஸிங் ஆயிலை பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆரோக்கியமாக வாழ எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளோடு உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், சுபம்.